வணக்கம் நண்பர்களே. தீபம் என்பது இந்திய பண்பாட்டில் வெறும் ஒளியின் மூலம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை, பக்தி மற்றும் ஆன்மீகத்தின் ஆழமான குறியீடாகும். பண்டைய காலம் முதல் இன்று வரை இந்து மதத்தில் தீபம் ஏற்றுவது ஒரு முக்கிய சடங்காக பின்பற்றப்பட்டு வருகிறது. தீபத்தின் சுடர் எரியும் விதம், திடீரென்று அணைவது அல்லது தொடர்ந்து எரிவது போன்ற நிகழ்வுகள் பல சகுனங்களையும் நம்பிக்கைகளையும் உணர்த்துவதாக நம்பப்படுகிறது. இவை வருங்காலத்தில் நடக்கவிருக்கும் நல்ல அல்லது கெட்ட நிகழ்வுகளுக்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுகின்றன. இக்கட்டுரையில் தீபம் ஏற்றுவதன் மகத்துவம், அதற்கான விதிகள், பலன்கள் மற்றும் அதன் ஆன்மீக பரிமாணங்கள் குறித்து விரிவாக காணலாம். தீபம் என்பது இந்திய பண்பாட்டில் வெறும் ஒளியின் மூலம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை, பக்தி மற்றும் ஆன்மீகத்தின் ஆழமான குறியீடாகும். பண்டைய காலம் முதல் இன்று வரை இந்து மதத்தில் தீபம் ஏற்றுவது ஒரு முக்கிய சடங்காக பின்பற்றப்பட்டு வருகிறது. தீபத்தின் சுடர் எரியும் விதம், திடீரென்று அணைவது அல்லது தொடர்ந்து எரிவது போன்ற நிகழ்வுகள் பல சகுனங்களையும் நம்பிக்கைகளையும் உணர்த்துவதாக நம்பப்படுகிறது. இவை வருங்காலத்தில் நடக்கவிருக்கும் நல்ல அல்லது கெட்ட நிகழ்வுகளுக்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுகின்றன. இக்கட்டுரையில் தீபம் ஏற்றுவதன் மகத்துவம், அதற்கான விதிகள், பலன்கள் மற்றும் அதன் ஆன்மீக பரிமாணங்கள் குறித்து விரிவாக காணலாம். தீபத்தின் ஆன்மீக மற்றும் நேர்மறை ஆற்றல். தீபம் ஏற்றுவதன் முதன்மையான நோக்கம் புற இருளை நீக்குவதுடன் அக இருளையும் அகற்றி ஞானம் என்ற வெளிச்சத்திற்கு வழிவகுப்பதாகும். புராணங்களின்படி தீபம் வீட்டை ஒளிரச் செய்வது மட்டுமல்லாமல் மனதில் உள்ள அறியாமை, விரக்தி மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் என்ற இருளையும் முழுமையாக அழிக்கும் ஆற்றல் கொண்டது. தொடர்ந்து தீபம் ஏற்றி வந்தால் வீட்டில் எப்போதும் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். இது வாஸ்து தோஷங்களை நீக்கி குடும்பத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிலைநிறுத்தும். தீபத்தின் ஒளிக்கதிர்கள் தெய்வங்களின் சிலைகளில் பட்டு பிரதிபலித்து நம் உடலை அடைவதால் தெய்வங்களின் ஆசீர்வாதம் நமக்கு நேரடியாக கிடைப்பதாக கருதப்படுகிறது. இந்த ஒளிக்கதிர்கள் உடல்நல பிரச்சனைகளை நீக்கி மனதில் உள்ள விரக்தி மற்றும் எதிர்மறை எண்ணங்களை அகற்றி புத்துணர்ச்சியை அளிக்கும். நோயுற்றவர்களோ அல்லது மன உளைச்சலில் இருப்பவர்களோ பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடும்போது தெய்வங்களின் சிலைகளில் இருந்து பிரதிபலிக்கும் ஒளிக்கதிர்கள் அவர்களின் உடலில் பட்டு மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுவது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அந்நேரத்தில் தீய சக்திகள் அதிகம் செயல்படும். மாலையில் ஏற்றப்படும் தீபம் அந்த சக்திகள் வீட்டிற்குள் நுழைவதை தடுத்து குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்கும் ஒரு ஆன்மீக கேடயமாக செயல்படுகிறது. எந்த வீட்டில் தீபம் ஏற்றப்படுவதில்லையோ அந்த வீட்டில் வசிப்பவர்கள் பல பிரச்சனைகளையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திக்க நேரிடும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
கடினமாக உழைத்தாலும் வெற்றி கிட்டாமல் போகலாம். பணம் சேராமல் செலவுகள் அதிகரிக்கலாம். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் எப்போதும் சோகமாகவும் விரக்தியுடனும் இருக்கலாம். இந்த விரக்தியை நீக்குவதிலும் வீட்டில் அமைதியையும் சமாதானத்தையும் நிலைநாட்டுவதிலும் தீபம் முக்கிய பங்கு வகிக்கிறது. தீபம் வீட்டை ஒளிரச் செய்வது மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் உள்ள இருளையும் முழுமையாக அழித்து நம்பிக்கை ஒளியை பாய்ச்சும். தீபம் ஏற்றுவது ஒரு சடங்கு மட்டுமல்ல, அதற்கு சில முக்கியமான விதிகள் உள்ளன. இந்த விதிகளை பின்பற்றுவது தீபம் ஏற்றுவதன் முழுமையான பலனை பெற உதவும். தீபம் ஏற்ற மிகவும் உகந்த நேரம் காலை 5 மணி முதல் 10 மணி வரை மற்றும் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை ஆகும். இந்த நேரங்களில் தீபம் ஏற்றுவது நேர்மறை ஆற்றலை ஈர்த்து தினசரி வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீக பலத்தை அளிக்கிறது. குறிப்பாக மாலையில் துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றுவது எதிர்மறை சக்திகள் வீட்டிற்குள் நுழையாமல் தடுக்கும். உடைந்த, விரிசல் உள்ள அல்லது பழைய தீபங்களை ஒருபோதும் ஏற்றக்கூடாது. இது ஒரு கெட்ட சகுனம் என கருதப்படுகிறது. எப்போதும் தூய்மையான மற்றும் முழுமையான உலோக அல்லது மண் தீபத்தையே பயன்படுத்த வேண்டும். மண் தீபம் உடைந்திருக்கக்கூடாது. நெய் தீபத்திற்கு வெள்ளை பஞ்சு திரியையும் எண்ணெய் தீபத்திற்கு சிவப்பு நூல் திரியையும் பயன்படுத்துவது நல்லது. நெய் தீபம் கடவுளுக்கு அர்ப்பணிப்பதாக கருதப்படுவதால் அது மிகவும் புனிதமானது. நெய் தீபமே சிறந்தது என கருதப்படுகிறது. எண்ணெய் தீபம் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக ஏற்றப்படுகிறது. தீபத்தை வெறும் தரையில் வைக்கக்கூடாது. அது அரிசி, பலகை அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொருளின் மேல் வைக்கப்பட வேண்டும். சாஸ்திரங்களின்படி அரிசியின் மீது தீபத்தை வைத்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. மேலும் குடிநீர் பானைக்கு அருகில் நெய் தீபம் வைப்பது செல்வத்தை ஈர்ப்பதோடு உடல்நல பிரச்சனைகளையும் நீக்கும். பூஜை செய்யும்போது தீபம் அணைந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி அணைந்துவிட்டால் பூஜையின் முழுமையான பலன் கிடைக்காது. ஒருவேளை அணைந்துவிட்டால் கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டும் அதை ஏற்ற வேண்டும். காற்றின் காரணமாக அணைவதைத் தடுக்க கண்ணாடி கூண்டால் தீபத்தை மூடி வைக்கலாம். மேலும் ஒரு தீபத்திலிருந்து மற்றொரு தீபத்தை ஏற்ற வேண்டும். பூஜை நேரமாக இருந்தாலும் ஒவ்வொரு தீபத்தையும் தனித்தனியாக ஏற்ற வேண்டும். இது ஒவ்வொரு தீபத்திற்கும் தனிப்பட்ட முக்கியத்துவத்தை வழங்குகிறது. மந்திரம். தீபம் ஏற்றும்போது சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதம் சத்ரு புத்தி விநாசாய தீபம் ஜோதி நமோஸ்துதே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் சிறப்புக்குரியது. இந்த மந்திரத்தின் எளிய பொருள்: சுபத்தையும் நன்மையையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் தருபவரே, எதிரிகளின் புத்தியை அழிப்பவரே, தீபத்தின் ஜோதியே, உங்களை வணங்குகிறேன் என்பதாகும். இந்த மந்திரத்தை உச்சரித்து தீபம் ஏற்றும்போது வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்கும். மேலும் அனைத்து வாஸ்து தோஷங்களும் நீங்கும். தீபத்தின் சுடர் எரியும் திசையும் அதன் சுடரின் தன்மையும் பல சகுனங்களை உணர்த்தும்.
கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை வைத்தால் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் நீடிக்கும். இந்த திசையில் தீபத்தின் சுடர் திடீரென பெரிதாக எரிந்தால் நீண்ட நாட்களாக இருந்த நோயில் இருந்து விடுபடலாம் அல்லது உங்களை நன்கு கவனித்துக் கொள்வீர்கள் என்பதற்கான நல்ல சகுனம். ஆனால் இந்த திசையில் தீபம் உடனடியாக அணைந்துவிட்டால் உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அல்லது ஒருவேளை தோல்வியை சந்திக்க நேரிடும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி மேற்கு திசையில் தீபத்தின் சுடரை வைத்தால் மன பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதேனும் மன அழுத்தம் அல்லது மனவேதனை இருந்தால் தினமும் மேற்கு திசையில் ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். சுடர் பெரிதாக எரிந்தால் மன அழுத்தம் குறையும். தீபம் எண்ணெய் தீரும் வரை எரிந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலத்திற்கு அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். வடக்கு திசை குபேரரின் திசையாகும். இந்த திசையில் தீபத்தின் சுடரை வைத்தால் பணப்பிரச்சனைகள் தீரும், மேலும் பொருளாதார நிலை வலுப்பெறும். இந்த திசையில் தீபம் ஏற்றி அதன் சுடர் பெரிதாக எரிந்தால் அது மிகவும் நல்ல சகுனம். பணம் வரப்போவதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. இந்த திசையில் ஏற்றப்பட்ட தீபம் எண்ணெய் தீரும் வரை எரிந்து திரி மட்டும் மிஞ்சி இருந்தால் அது வியாபாரத்தில் அல்லது ஒரு வேலையில் லாபம் கிடைக்கப் போவதற்கான அறிகுறியாகும். தெற்கு திசை மரணத்தின் திசையாக கருதப்படுவதால் இந்த திசையை நோக்கி தினமும் தீபத்தை வைப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த திசையில் யாராவது இறந்தால் மட்டுமே தீபம் ஏற்றப்படும். இருப்பினும் இந்த திசையில் தீபத்தின் சுடர் திடீரென அணைந்துவிட்டால் அதை ஒரு கெட்ட சகுனம் என எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் தீபம் வைத்து அதன் சுடர் பெரிதாக எரிந்தால் உங்கள் முன்னோர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், மேலும் அவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்துள்ளது என்று அர்த்தம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த எண்ணெய்களை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது அந்த தெய்வத்தின் அருளை முழுமையாகப் பெற உதவும். சனி பகவானின் வழிபாட்டில் கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. இதனால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடும்போது கடுகு எண்ணெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். மேலும் நீங்கள் ஒரு கிராம்பை தீபத்தில் போட்டால் இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். சூரிய பகவானுக்கு இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றினால் துரதிர்ஷ்டம் நீங்கும். நெய்த் தீபம் ஏற்றினால் நோய்கள் நீங்கும். சூரிய பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றினால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். அனுமனுக்கு மல்லிகை எண்ணெய் தீபம் ஏற்றினால் அவர் மகிழ்ச்சியடைந்து அனைத்து விதமான ஆபத்துக்களையும் நீக்குவார். தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு. மாலையில் எதிர்மறை சக்திகள் அதிகமாக செயல்படும். எனவே தினமும் வீட்டின் மொட்டை மாடியில் அல்லது வீட்டின் முன் ஒரு தீபத்தை கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த தீய சக்திகளின் தாக்கம் ஏற்படாது.
இந்த தீய சக்திகள் வீட்டிற்குள் நுழையும் போது எல்லா வேலைகளும் திடீரென தடைபடுதல், வீட்டில் மீண்டும் மீண்டும் சண்டைகள், சச்சரவுகள், பண இழப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படத் தொடங்கும். இதிலிருந்து பாதுகாக்க தினமும் மாலையின் ஒரு தீபத்தை ஏற்றி கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் பணம், வேலை அல்லது வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் உங்கள் வீட்டின் வடக்கு திசையில் தினமும் நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். நெய் தீபம் எரியும் போது அதிலிருந்து வெளிப்படும் நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டின் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும். அதிலிருந்து வெளிப்படும் நேர்மறை ஆற்றல் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்கும். தீபம் என்பது வெறும் ஒளியை தருவது மட்டுமல்ல, அது நம்பிக்கை, பக்தி, நல்ல சகுனம் மற்றும் நேர்மறை ஆற்றலின் அடையாளமாக விளங்குகிறது. சரியான விதிகள் மற்றும் நம்பிக்கைகளை பின்பற்றி தீபம் ஏற்றுவது நமது வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் நேர்மறை ஆற்றலுடனும் வைத்திருக்க உதவும். தீபம் ஏற்றுவதன் மூலம் நம் வீட்டில் உள்ள புற இருள் மட்டுமல்லாமல் நம் மனதிலும் உள்ள அறியாமை, விரக்தி மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் என்ற இருள் முற்றிலுமாக நீங்கி நிம்மதியும் அமைதியும் பெருகும். தீபத்தின் சுடர் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக நம் வாழ்வை எப்போதும் பிரகாசமாக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.